Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த செவ்வாய்க்கிழமை காலையிலே உங்களை சந்திப்பதில் மிகுந்த சந்தோஷம். இந்த நாளுடைய ஆசீர்வாதத்துக்காக ஒரு வேத பகுதி வாசிப்போம். அது ஆதியாகமத்தின் புஸ்தகம் இருபத்தி நாலாம் அதிகாரம் அறுபதாம் வசனம். ரெபெக்காளை வாழ்த்தி, எங்கள் சகோதரியே, நீ கோடாய் கோடியாய் பெருகுவாயாக, உன் சந்ததியார் தங்கள் பகைவருடைய வாசலை சுதந்திரித்து கொள்வார்களாக என்று ஆசீர்வதித்தார்கள். ரெபெக்காள் அவள் தான் இருந்த இடத்திலே, தன் குடும்பத்திலே அவள் அடங்கி ஆசீர்வாதமாயிருந்தாள். அவளை பெண் கேட்கு பெண் கேட்டுக்கொண்டு ஆபிரகாம் எலியேசரை அனுப்பின பொழுது எலியேசர் என்ன ஜெபித்து வந்தாரோ அதன்படி ரெபெக்காள் காணப்பட்டாள். எல்லாம் அனுகூலமாய் வந்தது. இப்பொழுது லாபான் அவள் புறப்பட்டு போகும்போது ரெபெக்காளை பார்த்து சொல்கிறான், என் சகோதரியே, அவள் ஒழுக்கமாய் நடந்து கொண்டாள், உண்மையாய் நடந்து கொண்டாள், கீழ்ப்படிதலோடு நடந்து கொண்டாள், குடும்பத்திற்கு பிரியமாய் நடந்து கொண்டாள், குடும்பத்தை பிரியப்படுத்தினாள், வந்தவர்களை பிரியப்படுத்தினாள், எல்லாரையும் சரியாய் உபசரித்தாள். அவள் தன்னுடைய களைப்பை, தன்னுடைய சரீர களைப்பை அவள் பார்க்கவில்லை. அவள் செய்ய வேண்டியதை செவ்வனே செய்தாள். இப்பொழுது அனுப்பிவிடும் போது லாபானும் அவன் குடும்பமும் ரெபெக்காளை பார்த்து சொல்கிறார், என் சகோதரியே, நீ கோடாய் கோடியாய் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய். லேலுயா. நாம் நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையிலே எந்த அளவுக்கு நம்மளை தாழ்த்தி, எந்த அளவுக்கு நாம் பணிவாய், எந்த அளவுக்கு அன்பாய், எந்த அளவுக்கு உண்மையா, எந்த அளவுக்கு உத்தமமாய், எந்த அளவுக்கு பரிசுத்தமாய், எந்த அளவுக்கு ஜெபித்து தேவ சித்தத்தை செய்கிறோமோ, நாம் இந்த பூமியிலே கோடாய் கோடியாய் ஆசீர்வதிக்கப்பட்டு வாழ்ந்திருப்போம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். நம்ம எல்லாரும் கண்களை மூடி ஜெபம் பண்ணுவோம். பரிசுத்த பிதாவே, நீர் எங்களோடு பேசின இந்த நல்வார்த்தைகளுக்காக ஸ்தோத்திரம். இந்த வார்த்தையின்படி எங்களை ஆசீர்வதி. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். அல்லேலூயா.